அனைத்து பல்கலைக்கழக பிக்கு மாணவர் ஒன்றியத்தின் எதிர்ப்பு பேரணியை கலைப்பதற்கு போலீசார் இன்று நீர்த்தாரை மற்றும் கண்ணீர் புகை பிரயோகம் மேற்கொண்டனர்.
நீதிமன்ற கட்டளையை பொருட்படுத்தாது கொழும்பு கோட்டை லோட்டஸ் வீதி வழியாக ஜனாதிபதி செயலகம் நோக்கி பேரணியை முன்னெடுக்க பிக்குகள் முயன்ற போதே போலீசார் அதனை கலைப்பதற்கு நடவடிக்கை எடுத்தனர். பின்னர் செரமிக் சந்தியில் கூடியவர்கள் மீண்டும் எதிர்ப்பு நடவடிக்கையில் ஈடுபட்டனர். இதன்போது போலீசார் அவர்களை கலைப்பதற்கு நீர்த்தாரை பிரயோகம் நடத்தினர்.
அங்கிருந்து கோட்டை ரயில் நிலையம் முன்பாக பிக்கு மாணவர்கள் ஒன்று கூடிய போது அவர்களை அங்கிருந்து கலைப்பதற்கு மீண்டும் நடவடிக்கை எடுக்கப்பட்டது. தனியார் மருத்துவக் கல்லூரியை மூடுமாறு வலியுறுத்தியே இந்த எதிர்ப்பு நடவடிக்கை ஏற்பாடு செய்யப்பட்டிருந்தது. பல்கலைக்கழகங்களுக்கு அனுமதிக்கப்படுகின்ற பிக்கு மாணவர்களின் எண்ணிக்கை குறைக்கப்பட்டுள்ளதாகவும் இதன்போது குற்றம் சுமத்தப்பட்டது. இந்த எதிர்ப்பு நடவடிக்கையால் அலுவலக ஊழியர்கள் மற்றும் பொதுமக்கள் மிகுந்த அசௌகரியத்தை எதிர்நோக்க நேரிட்டது. காவி உடை தரித்து இவ்வாறு செயற்படுபவர்கள் மதிப்புக்குரிய மத தலைவர்களா? காவி உடை தரித்து செயற்படுகின்ற ஆசாமிகளை அடையாளம் கண்டு அவர்களுக்கு தண்டனை வழங்க வேண்டியது அவசியமல்லவா? உண்மையான பௌத்த துறவியாக இருந்தாலும் இத்தகைய செயற்பாடுகள் பௌத்த சாசனத்திற்கு ஏற்புடையதா?